ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தனுசு ராசி தினபலன். இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கலந்து பேச வேண்டிய செயல்திறன் தேவைப்படும் நாள். பல காரியங்களில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சிறிய அலைச்சல்கள் மற்றும் திட்டமிடல்களின் பின்னடைவுகள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் உங்கள் திட்டங்களில் முக்கிய பங்கு வகிக்கலாம். இந்த பயணங்கள் வேலைக்கோ, குடும்பத் தேவைக்கோ அல்லது சொத்து தொடர்பான காரணங்களுக்காக இருக்கலாம். ஆனால் பயணத்தின் போது ஏற்படும் அலைச்சல்களுக்கு தயார் நிலையில் இருப்பது நன்மை தரும். செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் அதற்கேற்ப வரவுகளும் இருக்கும். பணவரத்து சராசரியாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் கூட்டாளிகள் அல்லது சக ஊழியர்களுடன் அனுசரித்து செயல்பட வேண்டும். ஒற்றுமையுடன் செயல்பட்டால் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். நெருக்கமான பணிசார் உறவுகளை பேணுவது நல்ல பலனை தரும். சொத்து விற்பனை, குறிப்பாக மனை விற்பனை தொடர்பாக மிகுந்த கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். வேகமாக முடிவெடுக்க வேண்டாம். சட்ட ஆவண பார்வைகளை மீண்டும் உறுதி செய்து கொள்ளவும். மறைமுக ஆதரவுகள் சிலரிடமிருந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து ஒரு பயனுள்ள உதவியோ ஆலோசனையோ வரும். இது உங்கள் செயல்களை முன்னெடுப்பதில் உறுதியளிக்கும். சகோதரர்கள் வழியாக சுப செய்திகள் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். உறவுகளில் உறுதியும் இணைப்பும் வலுப்படும். மொத்தமாக இன்று உங்கள் திறமை மற்றும் சமாளிக்கும் திறனைச் சோதிக்கும் நாள். மனதை நிலைநிறுத்தி செயல்பட்டால் வெற்றி உறுதி. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் அலைச்சல் அதிகரிக்கும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் சுபமான நாள்.